வணக்கம். கந்தர் அனுபூதியில் நாற்பதாவது பாடல். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடு தனோடு திரிந்தவனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடருவித்துறையோடு பசு தினையோடு தனோடு திரிந்தவனே. இதன் பொருள், சரவண பொய்கையில் முருகன் தோன்றிய சுனையிடத்தும், முருகன் விளையாடி வளர்ந்த இடமான நீர் ஓடும் அருவி கரையிடத்தும், வள்ளி அம்மைக்காகச் சென்ற பசுமையான தினைப்புனத்திடத்தும், தினைப்புனம் காவல் காத்த பரனிடத்தும் திரிந்தவனே. இப்படி பல இடங்களில் திரிந்து வள்ளியை மணந்தாய் எனினும் அந்த அலைச்சலோ மனமோ உன்னை மயங்க வைக்கவில்லை. காரணம், ஞானமாகிய வேலை நீ கையில் வைத்துள்ளாய். நானும் அந்த வினைகளை ஓடவிடும் கதிர்வேலை மறக்க மாட்டேன். அது என்னுடைய எல்லா வினைகளையும் அழித்து காக்கும் தன்மையுடையது. நான் மனையோடு மனைவி மக்கள் என்னும் மனையோடு மண் பெண் பொன் ஆசை கொண்டு மயங்கிடலாகுமா? அப்படி நான் மயங்கினால் உடனே அவ்வினை ஓட வேலினை ஏவி என்னை அவ்வினைகளிலிருந்து காப்பாய் என அருணகிரியார் வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது. வேலை மறவாது நாம் வேலை செய்வோமானால் செய்யும் வினைகளால் ஏற்படும் ஆகாமிய வினையான கருவின் வழிவந்த வினையும் நாம் செய்த பாவங்களின் வழிவந்த வினையும் நம்மை பற்றாவண்ணம் முருகன் காப்பான். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.